ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம தில்லாலங்கடி கோபிச்செட்டிப்பாளையத்தில் ரெஸ்கியூ பண்ணவங்க. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. புண்ணில் வீக்கமெல்லாம் வத்திருச்சு. நாளைக்கு மாவு கட்டு போடலான்னு சொல்லியிருக்காங்க. மாவு கட்டு போட்டால் அந்த எலும்பு கிராச்சர் வந்து சரி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. நல்லாவே வீக்கம் நல்லா வத்திருச்சுங்க. நாளைக்கு என்னை வர சொல்லியிருக்காங்க. மாவு கட்டு போட்டுடலான்னு சொல்லியிருக்காங்க. பாவங்க, இவனை வந்து எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? நானும் போகலைன்னா இவன் நிலமை என்ன ஆயிருக்கும்? எப்படியோ கடவுள் என் கண்ணில் காமிச்சு இவனை நல்லபடியாக நான் காப்பாற்றிட்டேன். உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைங்க. இவ வந்து ஒரு பெண் பிள்ளை. இன்னுமே இவளுக்கெல்லாம் வந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலைங்க. இவனுக்கு ஆஸ்பத்திரியில் பார்த்துட்ருக்கோம். ஏதோ அவனோட உடல் சூழ்நிலையை பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. நான் போய் எப்படியோ ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய செலவுலேயே நான் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்துட்டேங்க. பட் வந்து இவனுக்கு இன்னுமே ட்ரீட்மெண்ட்டு தேவைப்படுது. மாவு கட்டு போட்டிட்டு இவன் ஒரு பெண் பிள்ளைங்கிறதுனால கருத்தடை பண்ணி அவனை யாருக்காவது கொடுத்துர்லான் இருக்கேன். மறுபடியும் அந்த இடத்துல கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைங்க. கருத்தடை பண்ணிவிட்டு யாருக்காவது இந்த இவன் தேவைப்பட்டால் கொடுத்துர்லாம், இவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். மோஸ்ட்லி இனிமேல் நம்ம எடுக்கிற பெண் பிள்ளைங்கள் அடிபட்டு எடுத்தாலும், அவங்க என்ன சூழ்நிலையில் எடுத்தாலும், அவங்களுக்கு அப்போதைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கருத்தடை பண்ணி ஸ்ட்ரீட்டில் விட்டுறலான்னு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேங்க. ரீசெண்டாக தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். அது நல்லா யோசனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையில் தான் இவனுக்கு இன்னுமே அமௌண்ட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு கட்டலைங்க. இவனுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணியே தான் ஆகணும். எனக்கு வேறு வழி தெரில. நீங்கள் ஹெல்ப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் போக முடியும். நிறைய ரெஸ்கியூ வருது, பட் நான் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட பைசா இல்லை. ஹாஸ்பிட்டல்லையுமே எல்லாமே பில்லு கட்ட வேண்டியது இருக்குது. இன்னும் சிக்கல் பதி இருக்கிறான். அப்புறம் இந்த குட்டி பப்பிங்க 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் வேக்சின் எல்லாம் போட்டு அவங்களே அடாப்ஷன் கொடுத்துர்லான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட வர்ற பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். மக்களாகிய உங்களோட சப்போர்ட்டோட, நம்பிக்கையோட.